Hi, good evening friends. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி ஒரு சில தாட்ஸ் ஷேர் பண்ணிக்க போகிறோம்னா, இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் நம்ம சமூகத்தில் வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு விஷயமா இருக்குது. வாழ்க்கைக்கு பொருளாதாரம் முக்கியம், வாழ்வாதாரத்திற்கு பொருள் அவசியம். பொருள் ஈட்டுறது எங்கே கிடைக்குதோ அங்கே போக வேண்டிய அவசியம், அந்த ஒரு இன்றியமையாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். நம்ம பெரும்பாலும் வெளிநாட்டுக்கு வர்றோம், ஏன்னா காசு அதிகமாக, கரன்சி பேசிஸில் காசு ரொம்ப அதிகமாக கிடைக்கிது. நம்ம ஊரில் ஒரு வார்த்தை பிரயோகம் அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, விசா வந்துருச்சு, உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாவுக்கு விசா வந்துருச்சா, உங்கள் அண்ணனுக்கு இல்லை தம்பிக்கு விசா வந்துருச்சா, விசா வந்துருச்சுப்பா, இந்த விசா வந்துருச்சு, விசா வந்துருச்சு அப்படிங்கிற வார்த்தை பிரயோகம் வந்து ரொம்ப எமோஷ்னலாக, ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு கனெக்ஷன் நம்ம மனசுக்கு. விசா வந்துருச்சுன்னா, விசான்னா என்னங்க, நம்ம எந்த நாட்டுக்கு போகிறோமோ அந்த நாட்டு கவர்மெண்ட்டே நமக்கு நாம் அந்த நாட்டுக்கு வரலான்னு கொடுக்குற ஒரு நுழைவுச் சீட்டு, ஓகேங்களா, என்ட்ரி பர்மிட், அதுதான் விசா. ஆனால் அந்த விசா வந்துருச்சுங்கிற அந்த வார்த்தை இருக்குது இல்லைங்களா, அந்த சாதாரண அந்த என்ட்ரி பர்மிட்டையும் தாண்டி ரொம்ப எமோஷ்னல் கனெக்டிவிட்டி. நான் சொல்கிற மாதிரி விசாங்கிறது ஜாபோட தொடர்புடையது, ஜாபு குடும்பத்தை சப்போர்ட் பண்ணுறது, குடும்பத்தை காப்பாற்றுறதோட தொடர்புடையது. அப்போ விசா வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோ சந்தோஷம். விசா வந்துருச்சாப்பா, என்கிட்ட ஒரு விசா இருக்குது, நீங்கள் போகிறீங்களா, என்கிட்ட ஒரு 2-3 விசா இருக்குது ஆக்சுவலாக, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லுங்களேன், யூஸ் ஆகும். ஆக்சுவலாக ஒரு வேலை இருக்குது, ஒரு வேலை வாய்ப்பு இருக்குங்கிறதெல்லாம் இந்த விசா இருக்குங்கிற அந்த ஒரு கனெக்டிவிட்டியில் தான் யூஸ் பண்ணுவாங்க நம்ம. அதாவது போன தலைமுறை வரைக்கும். இப்போ உள்ள தலைமுறையெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக படிச்சுட்டு தாங்க வராங்க. பைதவே, அதை உள்ளார அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் அந்த விசா வந்துருச்சு, விசா அஃப்கோர்ஸ் கல்ஃப் கண்ட்ரிஸ் தான் பெரும்பாலும் விசா வந்துருச்சு, இல்லாட்டி சிங்கப்பூர், மலேசியா விசா வந்துருச்சு, இதெல்லாம் சொல்கிறாங்க ஆக்சுவலாக, ஓகேங்களா. விசா வந்து இப்போ கல்ஃப் கண்ட்ரீஸில் வந்து வேலையோட விசா தொடர்புடையது. சிங்கப்பூர், மலேசியா மாதிரி பர்மனெண்ட் ரெசிடென்ட்ஸ் அல்லது சிட்டிசன்ஷிப், அந்த நாட்டினுடைய பாஸ்போர்ட் வாங்குறது, அந்த நாட்டில் பர்மனெண்ட்டாக தங்குறதுக்கான ஒரு பர்மிட், இதெல்லாம் வந்து கல்ஃப் கண்ட்ரீஸில் கிடையாது. எவ்வளவு நாள் வேலை செய்கிறியோ அத்தனை நாளைக்கு உனக்கு விசா, ஒர்க் விசா. இப்போது golden visa, green visa, blue விசான்னு ஏகப்பட்டது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதிகபட்சம் 10 வருஷம் வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஓன் ஸ்பான்சர்ஷிப்லேயே கோல்டன் விசா இருந்தால் இருக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு மினி பிஆர் மாதிரி. அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் போன தலைமுறைக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, வேலை இருந்தால் விசா. அப்போ விசா உங்கள் வேலைக்காக யாராச்சும் ஒரு விசா ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு பணம் கொடுத்து இங்கே வர்றீங்க, துபாய், குவைத், சவுதி, ஜிசிசி கண்ட்ரீஸில், கல்ஃப் எந்த கண்ட்ரீஸ் வேணாலும் வர்றீங்கனாலும் விசா வந்துருச்சு. ஒன்ஸ் விசா வந்துருச்சுன்னா அதை வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு வந்தோம்னா 2 வருஷம் இல்லை 3 வருஷம் அதுக்கப்புறம் வர்றதே இல்லைங்க. அப்போது வந்துட்டு இப்போ உள்ள மாதிரி டெலிஃபோன், ஸ்மார்ட் ஃபோன்ஸ் யூசேஜ் கிடையாது, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி குயிக்கான தொலைத்தொடர்பு, நவீன டெக்னாலஜி எதுவுமே கிடையாது. இப்போலாம் வீடியோ கால் ரொம்ப சர்வசாதாரணமாகிடுச்சு.
ஈவன் 2-3 வருஷம்லாம் யாருமே இப்போது குடும்பத்தை பார்க்காம இருக்கிறது இல்லைங்க. ஒரு வருஷத்துக்கு 2 தடவை வர்றாங்க நிறைய தடவை, நிறைய பேர். மினிமம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வராமல் யாருமே இருக்கிறது இல்லை. முந்தி அப்படி இல்லைங்க. விசா வந்துருச்சா, அந்த வார்த்தைகள், விசா வந்துருச்சுங்க கிளம்பிட்டோம், உடனே வந்து இங்கே பள்ளிவாசலில் வந்து பாத்திஹா ஓதுவாங்க, அந்த தெருவில் யார் போகிறாங்களோ எல்லாரும் வந்து வழி அனுப்பி வைப்பாங்க, அவ்வளோதான். மனசில் கனத்தோட குடும்பத்தின் பிரிவினுடைய அந்த மன அழுத்தத்தோட 2-3 வருஷம் போக வேண்டியிருக்கும். கவுண்ட் டவுன், அதுக்கப்புறம் நெருங்க நெருங்க சந்தோஷத்தினுடைய உச்சம் வந்து லீவுக்கு வந்துட்டு போகிற கடைசி நாட்களில் நெருங்க நெருங்க மன துயரத்தின் வேதனையின் உச்சம், குடும்பத்தை பிரிய போகிறோமேனு. பெரும்பாலும் இதுதாங்க வாழ்க்கையினுடைய ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா போயிடுச்சு. பொருள் ஈட்டாமலும் இருக்க முடியாது, ஊர்லயும் வேலை கிடைக்க மாட்டேங்குது, அல்லது கிடைக்கிற வேலை ரொம்ப சம்பளம் கம்மியாக இருக்குது, குடும்பத்தை சப்போர்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளிநாட்டுக்கு தான் போகிறோம். அப்படியே நம்ம செட்டில் ஆகிடுறோம். செட்டில் ஆகிடுறோம்னா மனசு அப்படியே போயிடுது. சரி, வேறு ஏதாச்சும் முயற்சி பண்ணுவோம், குறிப்பிட்ட நாள் இது பண்ணி ஊரில் ஏதாச்சும் தொழில் தொடங்கி குடும்பத்தோடு இருக்க முயற்சி பண்ணுவோங்கிற அந்த விஷயமே வந்து பெரும்பாலும் கம்மியாக தாங்க இருக்குது. எப்போவுமே அந்த முயற்சி, அந்த இனிஷியேட்டிவ்னு சொல்லுவாங்கல்ல, போகிறோம் பரவாயில்ல, வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக பொருளாதாரம் வேறு வழியில் போகிறோம், ஒரு அந்த இனிஷியேட்டிவ் ஓகேங்களா. போய் இப்போ 2-3 வருஷம், 5 வருஷம், அப்படியே 10 வருஷம், 20 வருஷம், 40-45 வருஷம் முடிச்சுட்டு வாழ்க்கையை முடிஞ்ச பிறகு தளர்ந்து போய் வந்து வர்றோம் ஓகேங்களா. அதில் வந்து அப்போ நம்ம வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 60% 60 to 70% வெளிநாட்டிலே போயிடுதுங்க. ஃபேமிலியோட டெலிஃபோனில் தவணை முறையில் பேசிக்கிட்டு கண்டிப்பாக வேறு வழி இல்லாமல் வந்து தான் ஆகணும். ஆனால் பெரும்பாலும் நம்ம எல்லாருக்கும் நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்க விரும்புகிறது ஒரே ஒரு விஷயம், அதிகம் அதிகமாக முயற்சி செய்யுங்க. அந்த முயற்சி பல விதங்களில் இருக்கலாம். அதாவது ஊர்லேயே நல்ல வேலை, இல்லாட்டி ஊர்லேயே நல்ல தொழில், இல்லாட்டி அதை விட்டுருங்க, இங்கே உங்களுக்கு குடும்பத்தை அழைச்சிக்க முடியும்னா முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தை இங்கே அழைச்சிக்கிட்டு கடைசியில் ஒரே ஒரு தடவை தாங்க நம்ம வாழ்க்கை, அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஹலாஸ் 60 வருஷமோ 70 வருஷமோ இருக்க போகிறோம் ஆக்சுவலாக, அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. அதுலேயும் இவ்வளோ சுருக்கிட்டு ஏன் நமக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சிக்க முடியல? பலவேறு காரணங்கள், பல ஃபேக்டர் சொல்லி நம்ம வாழ்க்கையில் நம்மளே ப்ரெஷரை உண்டாக்கிக்கிறோம். அது வெளிப்புறத்துலேருந்து வேறு ப்ரெஷர் வரதை நம்ம நினச்சிக்கிறோம். ஆக்சுவலாக இவங்க அப்படி நினைப்பாங்களோ, அவங்க எப்படி நினைப்பாங்களோ, அடுத்த வீட்டுக்காரங்க, நம்ம சொந்தக்காரங்க யாருமே, அடுத்த வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க யாருமே நம்ம பசிக்கு சாப்பாடு நம்ம தான் போடுறோம், நம்ம குடும்பத்தினுடைய பசிக்கு சாப்பாடு நம்ம தான் போடுறோம், யாரும் போட மாட்டாங்க. நம்ம வாழ்க்கைக்கான டெசிஷன் நம்ம கையில். அதே சமயத்தில் நல்லா யோசித்து நல்ல அறிவார்ந்த ஒரு சிந்தனைகளோடு நல்ல முடிவை எடுத்து ஒரு நல்ல தீர்க்கமான ஒரு கோல்ஸை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக வாழ்வாதாரத்துக்காக பொருளாதாரம் தேட வேண்டியது ஒவ்வொருடைய ஆண்மகனுடைய கடமை. குடும்பத்தை சப்போர்ட் பண்ணணும். கடைசி இருக்கிற வரைக்கும் குடும்பத்துக்கு வந்து சம்பாதிச்சு குடும்பத்தை சப்போர்ட் பண்ண வேண்டியது ஒருத்தனுடைய தலையாய கடமை. அதில் இருவர் இருக்கிறதுக்கு இடமில்லை. வெளிநாட்டுக்கு போய் அது ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே தங்கி வாழ்நாள் ஃபுல்லாக தொலைச்சிடக்கூடாதுங்கிறதான் இந்த வீடியோனுடைய நோக்கம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் நல்ல கண்டென்ட்டோட நல்ல வீடியோவோட அடுத்தடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது சகோதரன் நூருல்லா. Thank you guys. Peace.